அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயங்கள் 13 மற்றும் 14. வெற்றிவேல் வீரவேல் அத்தியாயம் 13. தஞ்சை கோட்டையின் உள்ளாலை வாயிலுக்குள் புகுந்து புறம்படி வழியாக வெளியேறிய அந்த காலை காற்றில் படபடவென அடித்துக் கொண்டது ஒரு செங்கொடி. அந்த கொடியில் பாயும் வேங்கையும் அதன் கீழே வெட்டப்பட்ட வீரன் ஒருவனின் மாலை அணிந்த தலையும் அந்த தலையின் கீழே உதிரம் படிந்த வாளும் வேலும் காட்சியளித்தன. அன்னை நிசும்பசூதனி ஆலயத்தின் திருவாயிலுக்கு முன் காலை நேரத்தில் கூடியிருந்த பல்வேறு படைகளுமே தம் தம் கொடிகளை உயர்த்தி பிடித்திருந்தன என்றாலும் அந்த கொடிகளின் நடுவே சற்று பயங்கரமாக காட்சியளித்தது அந்த கொடி மட்டும்தான். அடித்துக் கொண்டிருந்த காற்றில் கொடியில் வரையப்பட்டிருந்த தலை அங்கும் இங்கும் அசைந்தாடிய காட்சி என்றோ வெட்டப்பட்ட தலை இன்னும் கூட துடிதுடித்துக் கொண்டிருக்கிறதோ என்பதை போன்றதொரு அச்சத்தை பார்ப்பவர்கள் மனதில் தோற்றுவித்தது. சிறு மேடையின் மீது நின்றபடி கொடி கொம்பை பிடித்திருந்த உத்தம சோழ தெரிஞ்ச கைகோளப்படையின் வீரன் நிசும்பசூதனி ஆலையின் வாயிலிலேயே நின்று நோக்கிக் கொண்டிருந்தான். அவனது அருகில் நின்றிருந்த வீரர்கள் கணத்திற்கு ஒருமுறை, இன்னுமா பேரரசர் வரவில்லை? இன்னுமா அவர் வெளியில் வரவில்லை? ஆலயத்திற்குள் சென்று நீண்ட நேரம் ஆகின்றதே, மாராயர் கூட வெளியில் வந்துவிட்டார் போல் இருக்கிறதே என்றெல்லாம் கேள்வி மேல் கேள்விகளாக கேட்டு அவனை துளைத்தெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களது நச்சரிப்புகளை சிறிதும் பொருள்படுத்தாதவனாக ஆலயத்தின் வாயிலிலேயே கண்களை பதித்திருந்த அந்த வீரனின் முகம் சிறிது நேரத்திலேயே மலர்ந்தது. அரசர் வந்து கொண்டிருக்கிறார், பேரரசர் வந்து கொண்டிருக்கிறார் என பேய் கூச்சலிட்டான் அவன். அதனைத் தொடர்ந்து பெருங்கூச்சல் கூடியிருந்த வீரர்களின் மத்தியிலிருந்து எழுந்தது. அன்னையின் பூரண ஆசைகளை பெற்றுக்கொண்டு வாயிலில் நின்றிருந்த மாராயருடன் இணைந்து கொண்ட அருள்மொழிவர்மர் மளமளவென வீரர் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு படைகளினூடே புகுந்தார். இதனை கண்ட வீரர்களின் உற்சாகம் கரை புரண்டோட துவங்கிவிட்டது. ஆஹா, ஓஹோ என்றெல்லாம் கூச்சல்கள் நாலாபுறங்களில் இருந்தும் எழுந்தன. இதெல்லாம் நமது பண்டைய பழக்கங்களுக்கு மிகவும் மாறானது அரசே. ஏதேனும் சொல்ல வேண்டுமென்றால் இங்கேயே நின்று கொண்டு சொல்ல வேண்டியதுதானே. எதற்காக வேலை மெனக்கெட்டு கூடியிருக்கும் படை வீரர்களை பிளந்து கொண்டு உள்ளே செல்கிறீர்கள் என மாராயர் வியப்புடன் எழுப்பிய கேள்வி சுற்றிலும் எழுந்த ஆகாகாரத்தில் அவருக்கே சரிவர கேட்கவில்லை. மளமளவென வீரர்களின் மத்தியில் புகுந்தவர் செந்நிற கொடியை பிடித்திருந்த வீரன் நின்றிருந்த அந்த சிறு மேடையை நோக்கி குறிவைத்து நடந்து கொண்டிருந்தார். ஓரிரு நிமிடங்களில் அந்த மேடையை அடைந்து பளிச்சென அதில் ஏறி நின்று அமைதி அமைதி என கூறுவதை போன்று அவர் இரு கரங்களையும் மேலே உயர்த்த அதுவரை நாலா புறங்களிலும் இடைவிடாது எழுந்து கொண்டிருந்த பேய்க்கூச்சல் மந்திரம் போட்டது போல அவிந்து அடங்கிவிட்டது. அங்கு கூடியிருந்த வீரர்கள் பலரும் அவரை அத்தனை அண்மையில் பார்த்ததே இல்லை. ஆதவனின் மஞ்சள் நிற ஒளிப்பட்டு தகதகக்கும் சோழ மகுடத்துடனும் தங்க கவசங்களுடனும் ஒரு கரத்தில் வாள் உயர்த்தி கம்பீரமே உருவாக இதிகாசங்களிலும் புராணங்களிலும் வர்ணிக்கப்படும் ராமனையும் கிருஷ்ணனையும் பீமனையும் அர்ஜுனனையும் ஒத்த ஒளி பொங்கும் முகத்துடன் காணப்படும் அவரது தோற்றம் அவர்களை ஏதேதோ உணர்வுகளுக்கு ஆட்படுத்தியது. அவர் வாள் எடுத்து சுழற்ற வேண்டிய அவசியமே இல்லை. வெறுமனே போர்க்களத்திற்கு வந்து நின்றாலே போதும், அந்த சைன்யத்தின் ஒவ்வொரு வீரனும் அவருக்காக தனது இன்னுயிரையும் கொடுக்க தயாராகி விடுவான் என தோன்றியது. வாளை உயர்த்தி பிடித்திருந்த பேரரசர் நான்கு புறங்களிலும் தனது பார்வையை வீசியபடி கம்பீரமாக கீழ்கண்டவாறு மொழியலானார். சோழ சைன்யத்தின் வீரமிகு பரம்பரையில் வந்து உதித்த வீராதி வீரர்களே, இந்த விரோதி வருட நன்னாளில் வெற்றியை கொடுக்கும் கொற்றவையாகிய நமது காவல் தேவி அன்னை நிசும்பசூதனியை துதித்து அவள் பாதங்களில் பணிந்து பரவி அவளது வீரத்தை நெஞ்சிலும் விவேகத்தை எண்ணத்திலும் ஏந்தி தெற்கு நோக்கிச் செல்லும் நமது படையெடுப்பை துவங்குகிறோம். வீரர்களே, தோல்வியையே அறியாத சோழ பரம்பரையின் வீர வரலாற்றில் புதியதொரு அத்தியாயத்தை எழுதப் போகும் இந்த போர் நமக்கு மிகவும் முக்கியமானது. இதில் கிடைக்கப் போகும் வெற்றிதான் நமது எதிர்கால வளர்ச்சிக்கே ஆணி வேராக இருக்கப் போகிறது. ஒவ்வொரு முறையும் நாம் மதுரையை நோக்கி படையெடுப்பதும் பாண்டியர்களும் அவர்களோடு இயந்த சக்திகளும் தென்பாண்டி நாட்டில் பதுங்கிக் கொள்வதும் சிறிது காலம் கழித்து மீண்டும் தலை தூக்குவதும் இனியும் நடவாது. இந்த வெற்றிக்கு பிறகு நமது பாதங்களை மிக அழுத்தமாக தென்பாண்டி நாட்டில் ஊன்ற உத்தேசித்திருக்கிறோம். தெற்கிலே நமது வலிமை சிறப்பட்டால் ஒழிய வடக்கே நம்மால் கவனம் செலுத்த இயலாது. வீரர்களே, நமது முன்னோர்கள் தெற்கே ராமேஸ்வரம் வழியாக ஈழத்தை நோக்கி படையெடுத்து சென்றிருக்கிறார்கள். சிறிது காலத்திற்கு முன் எனது தந்தையாரான சுந்தர சோழ தேவரின் ஆணைக்கு இணங்க நானே ஒரு படைக்கு தலைமை தாங்கி ஈழம் வரை சென்றிருக்கிறேன். ஆனால் நாஞ்சில் நாட்டையோ புறத்தாய நாட்டையோ அனந்தபுரம் பகுதிகளையோ நாம் ஒருபோதும் தீண்டியதில்லை. ஆதித்த சோழர் காலத்தில் இருந்து தழைத்து வந்த சேர சோழ உறவை மனதில் கருதியே நாம் இந்த பண்டைய ஆய்வேல் நாட்டு பகுதிகளிலும் சேர நாட்டு பகுதிகளிலும் கால் பதிக்காமல் இருந்து வந்துள்ளோம். ஆனால் அவர்களோ நமது பெருந்தன்மையை மதித்தார் இல்லை. அவர்களில் ஒரு கூட்டத்தார் நமது தேசத்தில் வந்து வசித்தபடி நமது மண்ணில் கால் ஊன்றி நின்று நமக்கு எதிராகவே துரோகம் செய்ய துணிந்தார்கள். சோழ ராஜ்யத்தின் கண்ணுக்கு கண்ணான இளவரசரையே அவர்களுக்காக நாம் பலி கொடுக்க நேர்ந்தது. அவ்வாறான அசம்பாவிதம் இனி ஒரு முறை இந்த மண்ணில் நடைபெறாமல் இருக்க வேண்டுமெனில் இந்த சக்திகளின் ஆணிவேர் அடியோடு அழிக்கப்பட வேண்டும் அல்லது முற்றிலுமாக அடக்கி ஒடுக்கப்பட வேண்டும். இந்த ஒரே நோக்கத்தை முன்னிறுத்திதான் நமது படையெடுப்பு நிகழ்கிறது.
வீரர்களே, நமக்கு எதிரான சக்திகளின் ஆணிவேர் இருக்கும் இடம் அனந்தபுரத்தின் காந்தலூர் சாலை. அங்கே நம்மை செல்ல விடாமல் தடுப்பதற்காக நாஞ்சில் நாட்டை சூழ்ந்துள்ள நாடுவாழி படைகள் ஆரல்வாய் மொழி கணவாயின் அருகில் அணி திரண்டுள்ளன. சிதறி கிடக்கும் அந்த படைகளுக்கு தலைமை ஏற்பதற்காகவே புதிதாக ஒரு ஆய்வேல் மன்னர் முளைத்துள்ளதாக அறிகிறோம். இந்த நாடுவாழி படைகளுடன் நமது நிரந்தர எதிரிகளான பாண்டி படைகளும் சேர்ந்து கொண்டுள்ளன. கணவாயின் அமைப்பு தங்களுக்கு எல்லா வகைகளிலும் சாதகமாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு இருமாப்பில் தெரிகிறார்கள் எதிரிகள். சோழ சைன்யத்தின் வீராதி வீரர்களே, ஒரு காலத்தில் எவராலும் கடக்க முடியாதது என்று எண்ணப்பட்ட இமாலயத்தின் புலி கணவாயையே நமது சைன்யம் வெற்றி கொண்டு அதில் சோழ லட்சணையையும் பறித்துவிட்டு வந்தது. பனி சூழ்ந்த அந்த கணவாயே நமது வீரத்திற்கு பணிந்தது எனில் இந்த ஆரல்வாய் மொழி எம்மாத்திரம்? வீரர்களே, ஆரல்வாய் மொழி என்ன, அதனைப் போல ஆயிரம் ஆயிரம் கணவாய்கள் எதிரில் வந்தாலுமே அவற்றை வென்று நாம் நமது இலக்கை அடைவோம். அதற்கு தேவையான வீரத்தையும் வலுவையும் தேவி நிசும்பசூதனி இன்று நமக்கு அளித்து விட்டாள். அதோ வானிலிருந்து நமது முன்னோர்கள் வெற்றி உண்டாகட்டும் என நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். அதோ மனுவும் மாந்தாதாவும் சிபியும் கரிகாலரும் நலங்கிள்ளியும் நெடுங்கிள்ளியும் கோச்செங்கணரும் கரங்களை உயர்த்தி சோழம் வாழ்க, சோழப்படைகள் வெல்க வென்று உத்தரவிடுகிறார்கள். இதுதான் சரியான தருணம், இதுதான் தருணம். கிளம்புவோம். வெற்றிவேல் வீரவேல். அவ்வளவுதான். அடுத்த கணம் மண்ணும் விண்ணும் கிடுகிடுத்து போகும்படியான வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் என்ற ஆவேச கோஷம் நாலாபுறங்களிலும் எழுந்தது. மளமளவென வீரர்கள் தம் தம் சேனைகளுடன் இணைந்து வரிசையில் நின்றார்கள். 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக தங்களை தங்களது மண்ணுடனும் அந்த மண்ணில் விளைந்த வீரத்துடனும் இறுக்கமாக பிணைத்துக் கொண்டிருந்த அந்த சோழ சைன்யம் தமது தலைவனை பின்தொடர்ந்து வீறு கொண்டு எழுச்சியுடன் புறப்பட்டது. நண்பர்களுக்கும் பிக்ஷு ஆனந்த தேரருக்குமான அந்த குளத்தங்கரை உரையாடல்கள் நடந்து முடிந்த மறுநாள் அதிகாலை வழக்கமாக நடைபெறும் களரி பயிற்சிகள் நடைபெறவில்லை. பிக்ஷு குறிப்பிட்டதைப் போல அதிகாலையிலேயே தம்புராட்டியார் குளித்து எழுந்துவிட்டு மௌனமாக களரியில் அமைந்திருந்த குருத்தாரையின் முன்பு பத்மாசனத்தில் அமர்ந்து விட்டார். அவரது நீட்டிய கால்கள் தியான முத்திரையில் முடிந்தன. துயரம் படிந்த அவரது எண்ணங்களை கழிக்க விரும்பாத நண்பர்கள் இருவரும் உடலில் மெய் உழிச்சல் எண்ணெயை சேர்த்து கொண்டு தாமே பயிற்சிகளில் ஈடுபடலானார்கள். இந்த 4 வாரங்களில் மேற்கொள்ளப்பட்ட இடைவிடாத பயிற்சிகளினால் உடல் நன்கு மேம்பட்டிருந்தது.
நினைத்த வேகத்தில் நினைத்த திசையில் அவர்களால் எளிதாக சுழல முடிந்தது. அடவுகளும் வடிவுகளும் நன்கு பழக்கப்பட்டிருந்தன. ஒரு வடிவிலிருந்து மற்றொரு வடிவிற்கு மாறும் கைக்குத்தி பயிட்டு என்ற பயிற்சிகளிலும் கூட நண்பர்கள் இருவரும் தேறி இருந்தார்கள். ஒருவர் அஸ்வ வடிவிலிருந்து கஜ வடிவிற்கு மாறி தாக்கினால் மற்றவர் அதனை மின்னல் வேகத்தில் சிம்ம வடிவெடுத்து எதிர்கொள்வார். இன்னின்ன வடிவுகளை இன்னின்ன வடிவுகள் கொண்டுதான் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற வரைமுறைகள் பண்டைய சூத்திரங்களில் இருந்தன. சற்றே கூர்ந்து நோக்குங்கால் அடவுகளையும் வடிவுகளையும் போல இந்த எதிர் வடிவுகளும் கூட இயற்கை படைத்திருக்கும் பல்வேறு பட்சிகள் மற்றும் விலங்கினங்களின் செயல்பாடுகளை ஒட்டிதான் அமைக்கப்பட்டிருந்தன என்ற அரிய உண்மை நமக்கு புலனாகும். குறிப்பிட்ட விலங்கினம் என்ன வடிவத்தில் நின்று எதிராளியை தாக்குகிறது, எவ்வாறெல்லாம் தனது உடலை திருப்புகிறது, கால்கள் எந்த நிலையில் நிற்கின்றன, எவ்வாறு நின்று எப்படி தாக்கினால் அவை சாதகமாக இருக்கின்றன, எவை நமக்கு பாதகமாக முடிகின்றன என்பதையெல்லாம் நன்கு ஆராய்ந்து அதன் பின்னணியில்தான் எதிர்வடிவுகள் அமைக்கப்பட்டிருந்தன. உதாரணமாக ஒருவர் சர்ப்ப வடிவெடுத்து தாக்க வருகிறார் எனில் அவரை மயூர வடிவெடுத்து எதிர்த்தாக்குதல் நிகழ்த்தலாம். அல்லது குறைந்தபட்சம் குக்கோக வடிவெடுத்து அந்த தாக்குதலில் இருந்து தப்பிக்க முயலலாம். ஆகவே ஒருவர் குறிப்பிட்ட வடிவெடுத்து நம்மை தாக்க வரும்போது அதனை சரியான வடிவில் எதிர்கொள்ளவில்லை என்றால் தவிர்க்க முடியாமல் தாக்குதலுக்கு உள்ளாக வேண்டி வரும். அதனால் ஒருவரை தாக்கும் முன் கணமேனும் நிதானித்து அவர் நிற்கும் வடிவை உள்வாங்கிக் கொண்டு அதற்கான எதிர்வடிவு என்ன என்பதை அவதானித்து அதன் பிறகே தாக்குதலை நிகழ்த்த வேண்டும் என்பதை தம்புராட்டியார் படித்து படித்து கூறியிருந்தார். ஆரம்ப கட்டங்களில் எதிராளி தற்போது இருக்கும் நிலை என்ன, சிம்ம வடிவா அஸ்வ வடிவா, அதனை எந்த வடிவெடுத்து எதிர்கொள்ளலாம், சூத்திரங்களில் சொல்ல இருப்பது என்ன என்றெல்லாம் பல முறை நின்று நிதானித்து யோசிக்க வேண்டி வந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உடலும் மனமும் இயல்பாக தமக்குரிய வடிவுகளை கையாண்டன. வராக வடிவெடுத்தா நிற்கிறாய், இதோ பார், ஒரே கணத்தில் அதற்கான எதிர் வடிவெடுத்து உன்னை தாக்குகிறேன் என அடுத்த கணமே செயலாற்ற முடிந்தது. இவ்வாறு வடிவுகளை மாற்றிக்கொண்டே தாக்குதல் நிகழ்த்தும் கைக்குத்தி பயிட்டை தவிர உடலின் சூட்சுமமான நரம்புகளையும் மர்ம பிரதேசங்களையும் தாக்கி எதிராளியை செயலிழக்கச் செய்யும் மர்ம அடிகளை உள்ளடக்கிய அங்கை தாக்குதல்களும் சுமட்டடியும் கூட பயிற்றுவிக்கப்பட்டன. இருவரும் களரி பயிற்சிகளை ஒன்றாகவே மேற்கொண்டார்கள். எனினும் நாளடைவில் அக்கலை ஒவ்வொருவரிடமும் பிரத்யேக வேறுபாடுகளுடன் வெளிப்படலாயிற்று. இத்தனைக்கும் தம்புராட்டியார் இருவருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியாகத்தான் தாக்குதல்களை பயிற்றுவித்தார். உளிச்சல் வைத்தியத்திலும் எந்த வேறுபாடுகளும் கூட இல்லை. என்றாலும் அந்த கலையை மனதால் நன்கு உள்வாங்கிக் கொண்டு உடல் வழியே பாவங்களாக வெளிப்படுத்துவதில் இருவருக்கும் சிற்சில வேறுபாடுகள் தோன்றின.
களரி பயிற்சிகளின் ஒவ்வொரு அசைவையும் நன்கு புரிந்து கொண்டு அதனை தமது அங்கங்களின் வழியே வெளிப்படுத்துவதற்கு பரமன் மழப்பாடியாருக்கு பெருத்த முயற்சி தேவைப்பட்டது. பல்வேறு விதிமுறைகளையும் சூத்திரங்களையும் அடிக்கடி மனனம் செய்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு சில விஷயங்கள் எப்போதாவது மறந்து போய்விட்டால் அடுத்த கணமே தம்புராட்டியார் அவரை தாக்கி வீழ்த்துவதற்கு தயாராக இருந்தார். பல பல விதிமுறைகளையும் நான்கைந்து முறை பலத்த தாக்குதல்களுக்கு உட்பட்ட பிறகே அவர் இயல்பாக கை கொண்டார் எனில் மிக இல்லை. எனினும் முயற்சி திருவினையாக்கும் என்ற பண்டைய பழமொழியில் பெரிதும் நம்பிக்கை கொண்டிருந்த மழப்பாடியார் ஒவ்வொரு நாளும் மிகுந்த கவனத்துடனும் உற்சாகத்துடனும் பயிற்சிகளை மேற்கொண்டு படிப்படியாக முன்னேறி வந்தார். இளையவர் கம்பன் மணியனாரின் அனுபவமோ இதற்கு நேர் மாறாக இருந்தது. அவருக்கு பல்வேறு பயிற்சிகளும் மிக இயல்பாக அதிக முயற்சியின்றியே கைவந்தன. உண்மையிலேயே அக்கலை அவருக்கு இயல்பாக வசப்பட்டதா அல்லது தமக்குதான் அவ்வாறான பிரமை தோன்றுகிறதா என்பதை மழப்பாடியாரால் நிச்சயம் செய்து கொள்ள முடியவில்லை. விடியற் காலையில் எழுந்து நெய் விளக்கின் ஒளியில் முதல் நாள் பயிற்றுவிக்கப்பட்ட பல பல சூத்திரங்களையும் அவர் மிகுந்த முனைப்புடன் மனனம் செய்து கொண்டிருக்க, இளையவரோ நிம்மதியாக உறங்கிவிட்டு நிதானமாகத்தான் எழுந்திருப்பார். ஆனால் பயிற்சிகளின் போது தம்மை விட அவரே அந்த விதிமுறைகளை இயல்பாக வெளிப்படுத்தியதைப் போல தோன்றும். தம்புராட்டியாரும் சொல்லி வைத்ததைப் போல இளையவரை விட அவரைத்தான் அதிகம் கண்டிப்பார். இவ்வாறான வேறுபாடுகளை எப்படியோ ஜீரணித்துக் கொண்டு தொடர்ந்து உற்சாகம் இழக்காமல் செயல்பட்டு வந்த மழப்பாடியாரின் மனதில் சில நாட்களாக வேறு ஒரு மனக்குமைச்சலும் முளைவிடலாயிற்று. அது என்னவெனில், தம்புராட்டியார் தன்னை விட இளையவரையே அதிகம் நேசிக்கிறாரோ, தன்னினும் அவரிடமே அக்கறை கொண்டுள்ளாரோ என்ற சந்தேகம்தான் அது. ஆரம்ப கட்டங்களில் சிறு சிறு செயல்பாடுகளில் தென்பட்ட தம்புராட்டியாரின் அக்கறை சில நாட்களாக மிக பகிரங்கமாகவே வெளிப்படலாயிற்று. முதலில் மழப்பாடியார் இதனை கண்டுகொள்ளாமல் புறக்கணிக்க எண்ணினாலும் நாட்கள் செல்ல செல்ல அதுவே ஒரு மெல்லிய மனவேதனையாக வடிவெடுக்க துவங்கிவிட்டது. எவரிடமாவது தமது ஆதங்கங்களை கொட்டி தீர்த்தாலாவது சிறிது ஆறுதல் பிறக்கும். ஆனால் யாரிடம் கொட்டுவது என்பதுதான் அவருக்கு தெரியவில்லை. நிச்சயம் தம்புராட்டியாரோ இளையவரோ அதற்கு ஏற்றவர்கள் அல்லர். பிக்ஷுவிடம் கூறி பார்க்கலாமா? அவர் இதனை எவ்வாறாக எடுத்துக்கொள்வார்? பாவம், பல பல வருடங்களுக்கு பிறகு இப்போதுதான் அக்காளின் முகத்தில் புன்னகையே பார்க்கிறார் அவர். அந்த சிறிய இன்பத்தையும் நாம் பறிக்க வேண்டுமா என்ன? வேண்டாம் வேண்டாம், இதனை அவரிடமும் தெரிவிக்க வேண்டாம். வேறு எவரிடம் அவரது ஆதங்கங்களை கொட்டி தீர்ப்பது என யோசித்த போது தவிர்க்க முடியாமல் ஒரே ஒருவர்தான் மிச்சம் இருந்தார். அவ்வப்போது மழப்பாடியாரின் மனக்கண்ணில் தோன்றி மறையும் பாட்டனாரான குறுகாடி செல்லக்கிழார்தான் அந்த ஒரே மனிதர்.
மறைந்து போய்விட்ட அந்த கிழவர் தமது கண்ணெதிரே இருப்பது போல மனதில் வரித்து கொண்டு அவரிடம் தனிமையில் தனது மனப்புழுக்கங்களை எல்லாம் ஒளிவு மறைவின்றி எடுத்து வைத்தார் மழப்பாடியார். அவரும் ஒரு மெல்லிய புன்னகையுடன் எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டார். இது அவன் காலம், அனுபவித்து போகட்டுமே, உனக்கும் ஒரு காலம் வரும், அதுவரை பொறுமையுடன் இரு என கை உயர்த்தி உபதேசித்தார். அத்தியாயம் 14. பாண்டியர் சிந்தனை. தாமிரவருணி ஆற்றின் கரையில் அந்த மாலை நேரத்து அமைதி முற்றிலுமாக குலைந்து போகும் வண்ணம் வாள்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும் சப்தமும் வேல்கள் கேடயங்களில் மோதி விழும் சப்தமும் நாலாபுறங்களிலும் எழுந்தன. அந்த சப்தங்களினால் அதிகம் பாதிக்கப்படாதவராக பாண்டித்தேவர் அமரபுஜங்க நெடுஞ்செழியர் ஆற்றின் கரையில் அமர்ந்த வண்ணம் ஆழ்ந்த யோசனையில் ஈடுபட்டிருந்தார். அவரது புருவங்கள் சிக்கல் மிகுந்த சிந்தனைகளின் தாக்கத்தினால் அவ்வப்போது நெறிந்து மீண்டன. அவருக்கு சற்று தொலைவில் வாள்பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த இடத்தில் தென்னவன் உத்தர மந்திரியும் பாண்டிய இளவல் சடையமாறரும் பாண்டிய நாட்டு வீரர்களுடன் காணப்பட்டார்கள். போர்க்களத்தில் நான்கைந்து பேராக சேர்ந்து ஒரு வீரனை சூழ்ந்து கொண்டு தாக்கினால் மற்றவர்கள் எவ்வாறு உதவிக்கு வருவது என்பது பற்றிய பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பாண்டி நாட்டு வீரர்கள் 4 பேரை சோழ வீரர்களாக பாவித்து அரையனார் அவர்களுடன் போராடி கொண்டிருந்தார். அவரது மேனி எங்கிலும் வியர்வை வழிந்தோடி கொண்டிருந்தது. அவருக்கு உதவும் பொருட்டு இளவல் அந்த கூட்டத்தின் நடுவே பாய அதற்கு இடம் கொடாமல் அந்த வீரர்கள் அவரை விலக்கி விடுவதுமாக அந்த பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் தனக்கருகில் நின்று கொண்டிருந்த வேறு ஒரு வீரனுக்கு இளவல் கஞ்சாடை காட்டவே இருவருமாக சேர்ந்து அந்த நால்வர் வியூகத்தை சடாரென உடைத்து வீழ்த்தினார்கள். சபாஷ் இளவரசி, நீங்கள் எடுத்ததுதான் சரியான முடிவு. வீரர்களே, இதனை நன்கு கவனித்துக் கொண்டீர்கள் அல்லவா? நாளையும் இதே போன்று வியூகங்களை உடைக்கும் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். நமது பக்கத்தில் இருக்கும் தீவிரமான வீரர்களை தனிமைப்படுத்தி 4 அல்லது 5 வீரர்களை கொண்ட வியூகம் அமைத்து தாக்கும் பழக்கம் சோழர்களிடம் எப்போதுமே உண்டு. இம்மாதிரியான தாக்குதல்களினால் நாம் பலமுறை தலை சிறந்த வீரர்களை இழந்திருக்கிறோம். இம்முறை நாம் அதற்கு இடம் கொடுக்க கூடாது. தெரிந்ததா? நாம் வியூகத்தை உடைப்பதில் தீவிரமாக இருக்கையில் வேறு எவராவது பின்புறம் வந்து தாக்கினால்? வியூகத்தை உடைத்து புகும் அனைவருக்குமே பின்னணியில் ஒரு பாதுகாவல் தேவை. ஒருவர் முன் சென்று வியூகத்தை உடைக்க முற்படுகையிலே மற்றவர் அவரை காப்பாற்ற வேண்டும். ஒரே ஒரு வீரனை காப்பாற்ற இத்தனை முயற்சி தேவையா? ஆம், நிச்சயம் தேவைதான். உங்களில் ஒருவன் இவ்வாறு தன்னுடைய சக வீரர்களால் காப்பாற்றப்பட்டால் எத்தனை உற்சாகம் அடைவான் தெரியுமா? அது மட்டுமல்ல, வியூகத்தில் ஈடுபட்டிருக்கும் நால்வரையுமே நீங்கள் அடுத்தபடியாக வீழ்த்தியாக வேண்டும். இவ்வாறு 4-5 முறை வியூகங்கள் உடைக்கப்பட்டால் சோழ வீரர்கள் பெரிதும் மனசோர்வு எய்தி விடுவார்கள்.
உடனே கூடி நின்ற வீரர்களின் முகம் மெல்ல மெல்ல மலர்ந்தது. நீங்கள் கூறுவது உண்மைதான். இனி நாங்களே பயிற்சி செய்கிறோம். நீங்கள் சென்று சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் ஐயா. இந்த பயிற்சியை நாளை முழுவதும் நமது வீரர்கள் அனைவருமே பயின்றாக வேண்டும். தெரிந்ததா? நமக்கு அதிக அவகாசமும் இல்லை என கூறியபடியே தனது அங்க வஸ்திரத்தினால் வழிந்தோடிய வியர்வையை ஒற்றி எடுத்த அரையனார் இளவலுடன் மெல்ல ஆற்றங்கரையை நோக்கி நடக்கலானார். அவசர அவசரமாக நடத்தி முடிக்கப்பட்ட பட்டாபிஷேக வைபவத்தில் கலந்து கொண்டு விட்டு முதல் நாள் மாலையில்தான் அவர்கள் ஆரல்வாய் மொழி கோட்டையிலிருந்து சுந்தரபாண்டியபுரத்திற்கு வந்து சேர்ந்திருந்தார்கள். பயணக்களைப்பு மிகுதியாக இருந்தாலும் வீரர்கள் உற்சாகத்துடன் பயிற்சியில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்பதற்காக மந்திரியார் இளவலுடன் சேர்ந்து கொண்டு காலை முதலே களத்தில் பொழுதை செலவழித்துக் கொண்டிருந்தார். அதற்கு தக்க பலன் இருக்கத்தான் செய்தது. மேற்கொண்டு தாமதிக்காமல் போர் வியூகங்களை முறைப்படி வகுத்து அவற்றை பல்வேறு சேனானி நாயகங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற முடிவை அவரும் நெடுஞ்செழியரும் கோட்டைக்கரையிலேயே எடுத்திருந்தார்கள். அது குறித்துதான் பாண்டித்தேவர் பலத்த யோசனையில் ஈடுபட்டிருக்கிறாரோ என்னவோ என எண்ணமிட்டபடியே மந்திரியார் அவரை நெருங்கினார். என்ன பலத்த யோசனை தேவருக்கு? பயிற்சி களத்திற்கு வருவீர்கள் வருவீர்கள் என பலமுறை எதிர்பார்த்திருந்தேன். உங்களது பயிற்சியின் அழகை இங்கிருந்தே அனுபவிக்க முடிகிறதே. சோழ வீரர்களின் வியூக முறை தாக்குதலை உடைக்கும் முறையை நீங்கள் இருவருமே வீரர்களுக்கு கற்றுக் கொடுத்தது சரியானதாகவே இருந்தது. ஆனால் அவர்களது இந்த வியூக முறை சரிப்பட்டு வரவில்லை என்றால் சடாரென வேறொரு பாணிக்கு தாவி விடுவது வழக்கம். இம்முறை அவ்வாறு தாக்குதலை மாற்றியமைக்கும் முன் கணிசமான தாக்குதலை அவர்கள் பக்கத்தில் ஏற்படுத்திவிட வேண்டும். ஏதோ இலக்கற்ற வெற்றிடத்தை நோக்கி நின்றபடியே தம்மிடம் பேசிக் கொண்டிருக்கும் தேவரின் எண்ணங்கள் முழுமையாக அந்த விஷயத்தில் இல்லை என்பதை அரையனார் உணர்ந்தார். என்னவாயிற்று? ஏதாவது புதிய சிக்கல் முளைத்துள்ளதா? தங்களின் முகம் அத்தனை உற்சாகமாக இல்லையே. புதிதாக ஒன்றும் முளைத்து விடவில்லை, பழைய முடிச்சுதான். என்றாலும் நான் நினைத்த முறையில் அவிழவில்லை. அதன் தாக்கம் என்ன என்பதை பற்றிதான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அது என்ன சிற்றப்பா, பழைய முடிச்சு? அதுவரை உரையாடலில் கலந்து கொள்ளாத இளவலிடமிருந்து புறப்பட்டது அந்த வினா. சோழ நாட்டு வீரர்கள் இருவர் வள்ளுவ நாடு வாழியாருக்கும் காந்தலூர் சாலையின் பட்டதிரிக்கும் ஓலைகள் கொண்டு சென்றார்கள் அல்லவா? அந்த ஓலைகள் இருவருக்குமே சென்று சேரவில்லை. சரி, ஏதோ தாமதமாகின்றது என முதலில் எண்ணினேன். ஆனால் கடைசி வரை அந்த ஓலைகள் வரவே இல்லை. ஆக அந்த வீரர்கள் என்ன ஆனார்கள்? அவர்கள் கொண்டு வந்த ஓலைகள் எங்கே?
அந்த சோழ வீரர்களுக்காகவா தாங்கள் இத்தனை தூரம் யோசிக்கிறீர்கள்? நம்மை திசை திருப்புவதற்காகவே சோழன் அவர்களை அனுப்பி வைத்திருக்கலாம் அல்லவா? நமது மந்திரியார் கூட இதே சந்தேகத்தை முன்பு நம்முடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறாரே. மாறா, நம்மை திசை திருப்புவதற்காக மட்டும் இத்தனை தூரம் மெனக்கெட வேண்டியதே இல்லை. இன்னாருக்கு இன்ன விதமாக ஓலைகள் அனுப்பப்பட போகின்றன என்கிற செய்தியை மெல்ல தஞ்சையில் கசிய விட்டாலே போதுமே, நமது ஒற்றர்கள் மூலமாக செய்தி வந்துவிடுமே. இது வேறு விவகாரம் போல தெரிகிறது. அது மட்டுமல்ல, பட்டதரிக்கும் நாடுவாழியாருக்கும் ஓலை அனுப்பாத சோழன் பெருமாளுக்கு ஓலை அனுப்பி இருக்கிறான். அதையும் ஒரு புத்த பிக்ஷுவின் மூலமாக கொடுத்திருக்கிறான். அதுவரை தெளிவாக இருந்த மந்திரியாரின் முகத்திலும் இப்போது குழப்ப ரேகைகள் படிந்தன. என்ன, புத்த பிக்ஷுவா? மீண்டும் நாகை விகாரையின் மூத்த ஆச்சாரியார் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா என்ன? அவருக்கும் சேர சோழ அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படியெனில் அந்த இளைஞர்கள் உண்மையில் என்னதான் ஆனார்கள்? இல்லை இல்லை, நீங்கள் குறிப்பிடும் துறவி மிகவும் வயதானவர், பௌத்த உலகில் மிகவும் பிரசித்தி பெற்றவர். பதரத்திட்ட விகாரையின் மூத்த ஆச்சாரியரான மகா காசியப தேரர். அவரை சிறுவயது முதலே நான் நன்றாக அறிவேன். அன்று பார்த்த மேனியராகவே இன்றும் காட்சியளிக்கிறார் அவர். அவரது பிராயம் 90க்கு மேல் கூட இருக்கலாம் என்று வதந்தி உண்டு. தற்சமயம் அவர் நாகையில் இல்லை. கீழ்த்திசை நாடுகளில் நடக்க இருக்கும் பௌத்த சங்க மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சைலேந்திர விஜயம் என்ற பெருங்களத்தில் ஏறி காம்போஜம் சென்று விட்டதாக கேள்வி. சேரமானுக்கு ஓலை எடுத்துச் சென்ற பிக்ஷு பிராயத்தில் மிகவும் இளையவர், சோழனுக்கு நெருக்கமானவர். அவருடைய பூர்வோத்திரங்களை பற்றி விசாரித்ததில் மாளிகைப்புறத்து வீடு என்ற பண்டைய நாடுவாழி குடும்பத்தின் பெயர் அடிபட்டது. அந்த குடும்பத்தார் காந்தலூர் பட்டதிரிக்கும் வலியசாலை குடும்பத்தினருக்கும் ஜென்ம வைரிகள் ஆவர். எதிரியின் எதிரி எனது நண்பன் என்ற தத்துவத்தை ஒட்டி சோழன் செயல்படுகிறான் போல் இருக்கிறது. அந்த பிக்ஷு மலைநாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் பலகாலம் காம்போஜ தேசத்தில் இருந்தவராம். திடீரென அவர் இந்த விவகாரத்தில் எதற்காக முளைத்தார்? சோழன் அவரை எங்கே எவ்வாறு தேடி பிடித்தான்? அவரை இந்த விவகாரத்தில் ஈடுபடுத்துவதன் மூலம் என்ன சாதிக்க நினைக்கிறான்? ஒன்றுமே புரியவில்லை. நமது குறிக்கோள் சோழருடனான போரில் வெல்வதுதானே சிற்றப்பா? எதற்காக அருள்மொழிக்கும் காந்தலூருக்குமான தனிப்பட்ட பகையை பற்றியும் அந்த புத்த துறவியை பற்றியும் நாம் இத்தனை தூரம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம்? உடனே கலகலவென சிரித்தார் தேவர். சடையா, தெய்வ புலவர் திருவள்ளுவர் மருத்துவம் பற்றிய அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பைச் செயல் என கூறியிருக்கிறார்.
உடல் நோய்களுக்கு மட்டுமல்ல, அரசியல் நோய்களுக்கும் அது பொருந்தும். தென்பாண்டி நாட்டில் ஒரு படையெடுப்பு நிகழ இருக்கிறது. இது வெளிப்படையாக தெரியும் விஷயம். நோய் இதன் முதல் நாடி. அதாவது இதன் உண்மையான நோக்கத்தை நாடி சென்றோமானால் அது நேராக காந்தலூரில் தான் சென்று முடியும். இந்த படையெடுப்பை பொறுத்தவரை சோழனின் உண்மையான இலக்கு காந்தலூர் சாலையை தவிர நாஞ்சில் நாடோ பாண்டி நாடோ அல்ல. என்னுடைய பகுதியின் வழியாக சென்று என்னுடைய நாட்டின் சாலையைவா தாக்குகிறாய்? அது நடவாது என அதற்கு இடம் கொடாமல் வள்ளுவ நாடும் மற்ற நாடு வாழிகளும் வழிமறுத்து நிற்கிறார்கள். எதனால்? அவர்கள் அனைவருமே பரம்பரை பரம்பரையாக ஒரு காலத்தில் ஆய்வேல் அரசருக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்கள். அவரால் நிர்மாணிக்கப்பட்டு அவரது வம்சத்தவரால் புறக்கப்பட்ட மலைநாட்டின் சாலையை அந்நியர் தாக்குவதை பார்த்து கொண்டு அவர்களால் சும்மா இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. மேலும் நாஞ்சில் நாட்டின் வழியாக சோழப்படைகள் அமைதியாக படை நடத்தி சென்றன என்றால் அந்த நாடு சோழர்களுக்கு அடங்கிய நாடு அல்லது அவர்களுடன் நட்புடன் திகழும் நாடு என பொருள். அவ்வாறுதான் பொருள் கொள்ள நேரும். மலைநாட்டு மக்களை கடும் கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிற காந்தலூர் சாலை படையெடுப்பிற்கு தென்மலை நாட்டு நாடுவாழிகளும் ஒரு துணை என்ற அவச்சொல்லை ஒருபோதுமே நாடுவாழி பெருமக்கள் விரும்ப மாட்டார்கள். அது அவர்களின் எதிர்காலத்திற்கே ஆபத்தானது. எதிரியின் எதிரி எனது நண்பன் என்ற அதே தத்துவத்தை பின்பற்றிதான் நாமும் இந்த போரில் கலந்து கொள்கிறோம். தனியாக சோழனை எதிர்க்கும் அளவிற்கு நம்மிடம் இப்போது வலிமை இல்லை. ஆகவே வலுவில் ஏற்பட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்தை நாம் நமக்கு ஏற்றவாறு பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறோம். ஒருவேளை நாளையே நாடுவாழிகளுக்கும் சோழனுக்குமான பகை முடிந்து உறவு ஏற்பட்டு விடுகிறது என வைத்துக்கொள். அப்போது நமது நிலை என்ன, நமது படைகளின் கதி என்ன என்றெல்லாம் நாம் யோசிக்க வேண்டாமா? என்ன சிற்றப்பா சொல்கிறீர்கள்? அப்படியெல்லாம் கூட நடக்குமா என்ன? அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கும் சடையா. ஆதாயம் அதிகம் என்று தோன்றிவிட்டால் யார் வேண்டுமானாலும் யாருடன் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் கை கோர்த்து கொள்வார்கள். மாளிகைப்புறத்து வீட்டாரும் ஒரு காலத்தில் நாடுவாழிகளாக இருந்தவர்கள்தான் என்பதை மறந்து விடாதே சடையா. அவர்களுக்கும் வள்ளுவ நாடுவாழிக்கும் ஏதோ ஒரு வகையில் நெருக்கமான உறவு இருக்கிறது என வைத்துக்கொள். பிறகு சோழன் அவர்களுடன் சம்பந்தப்படுவதற்கு புதியதொரு அர்த்தம் கிடைத்து விடுகிறது அல்லவா? அதனால் தான் மிக மிக எச்சரிக்கையாக நடந்து கொண்டிருக்கும் அனைத்து விவகாரங்களையுமே உன்னிப்பாக கவனித்து வர வேண்டும். அவற்றில் நமக்கு நேரடியாக சம்பந்தம் உள்ளதா இல்லையா என்றெல்லாம் நாம் யோசிக்கவே கூடாது.
எதிரியின் அனைத்து நோக்கங்களையும் நடமாட்டங்களையும் துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாளை யாருக்கு பின்னால் யார் நிற்கப் போகிறார்கள், எவர் எவருடன் கைகோர்த்து கொள்ளப் போகிறார்கள் என்பதையெல்லாம் உத்தேசமாக கணிக்க முடியும். ஆகவே அந்த சோழ வீரர்கள் இருவரும் என்ன ஆனார்கள்? அவர்கள் கொண்டு சென்ற ஓலைகள் என்ன ஆயின? அந்த புத்த பிக்ஷு இந்த விவகாரத்தில் சம்பந்தப்படுவதற்கான காரணம் என்ன என்கிற கேள்விகள் முக்கியமாகின்றன. இத்தனை பிரச்சனைகளுக்கும் மத்தியில் காந்தலூரின் களமறுக்கும் போட்டிகளை வேறு அறிவித்திருக்கிறார் பட்டதிரி. மலைநாட்டின் 4 சாலைகளுமே பங்கேற்கும் முக்கியமான நிகழ்ச்சி அது. போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கும் இந்த நேரத்திலும் அதனை நடத்தியே ஆக வேண்டும் என பிடிவாதம் பிடிக்கிறார் அவர். 20 வருடங்களுக்கு ஒருமுறை குறிப்பிட்ட சதுர் மாதத்தில் குறிப்பிட்ட தேதியில் அது நடந்தே ஆக வேண்டுமாம். நூறு நூறு ஆண்டுகளாக பழக்கத்தில் இருக்கும் மரபாம் அது. அவரது காலத்தில் அந்த மரபு மீறப்பட்டது என்ற அவச்சொல் வரக்கூடாதாம். இந்த போட்டிகள் குறிப்பிட்ட திங்களில் குறிப்பிட்ட தேதியில் நடைபெறப் போகின்றன என்பது முன்கூட்டியே சோழனுக்கு தெரியுமா? அதனை ஒட்டிதான் இந்த படையெடுப்பே திட்டமிடப்பட்டதா? அல்லது இரண்டு நிகழ்வுகளுக்கும் சம்பந்தமே இல்லையா? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் தெளிவான விடைகளை ஆராய்ந்து அறிவதற்காக வேண்டி தென்மலை நாட்டிற்கு நமது தலை சிறந்த ஒற்றர்கள் சிலரை அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் என்ன செய்து கொண்டு வருகிறார்கள் என்பதை பார்ப்போம். பாண்டித்தேவர் குறிப்பிட்ட அந்த ஒற்றர்களில் ஒருவன் அந்த நேரத்தில் கள்ளிக்குடியில் புதிதாக வந்து சேர்ந்துள்ள 2 சோழ நாட்டு இளைஞர்களை பற்றி மிக தீவிரமாக விசாரித்துக் கொண்டிருந்தான். பின் குறிப்பு: இந்திய காலக்கணிதத்தின்படி நமது கதை நடக்கும் காலகட்டத்தில் விரோதி வருடம் வருகிறது. தற்செயலாக இந்த கதையின் அத்தியாயம் எழுதப்படும் இந்த வருடமும், அதாவது 2009 விரோதி வருடம்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.